Good afternoon எல்லாருக்கும். என்ன நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெரிய வச்ச ராஜா சாருக்கு ரொம்ப thanks. ஒரு நார்மல் ஸ்டூடெண்ட்டாக தான் இங்கே வந்து ஜாயின் பண்ணேன். ஸ்கூல் டைமில் கூட அதை பற்றி சொல்லணும்னா நிறைய ஸ்கூலில் ஜாயின் பண்ணியிருக்கேன், நிறைய காலேஜஸில் ஜாயின் பண்ணியிருக்கேன். Because இதோட ரீசன் என்னென்னா எங்கள் அம்மா தான். எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை. Because அம்மா ஃபஸ்ட்டு வேலை ஜாயின் பண்ணும்போது ஈரோடில் கிடச்சிது. ஃபஸ்ட்டு அங்கே போய் ஜாயின் பண்ணேன். திருப்பி அம்மாவுக்கு ட்ரான்ஸ்ஃபர், அகெயின் வேறு ஸ்கூல். மறுபடியும் அம்மா வீட்டுக்கிட்ட வரும்போது மறுபடியும் வேறு ஸ்கூல். இது என் லைஃப் ஜேர்னி இல்லை, எங்கள் அம்மாவோட லைஃப் ஜேர்னி தான். எங்கள் அம்மா வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுறதை என் கண்ணால் பார்த்துருக்கேன். ஆல்சோ ஸ்கூல் டைம்லேருந்தே ஒவ்வொரு வாட்டியுமே ஃபஸ்ட்டு ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் ஜாயின் பண்ணாங்க. அங்கே தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்பா சைட்லேருந்து இன்கம் வராது, சிங்கிள் சைடு இன்கம் தான். எங்கள் பாட்டி, அம்மா, நான், என்னோட 2 தம்பிங்க, 5 பேரோட எக்ஸ்பென்ஸுமே ஒரே இன்கமில் தான் போயிட்டு இருந்துச்சு. ஆல்சோ ஃபஸ்ட்டு ப்ரைவேட் ஸ்கூலில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பிஎட் கிடையாது. நான் 7th படிக்கும்போது தான் அவங்க பிஎட் படித்தாங்க. எங்களை ஸ்கூலுக்கு அனுப்புவாங்க, தம்பியை ஸ்கூலுக்கு அனுப்புவாங்க, அவங்களும் ஒர்க் போவாங்க, ப்ளஸ் நைட்டு உட்காந்துருந்து படிப்பாங்க. 2 இயர்ஸாக பார்த்துருக்கேன். 2 இயர்ஸாகவுமே அதே ஜேர்னி தான். அவங்க எப்போ தூங்குவாங்கன்னு நான் பார்த்ததில்ல. அவங்களுக்குன்னு அவங்க எப்போ டைம் ஒதுக்குவாங்கன்னு நான் பார்த்ததில்ல. அதுக்கப்புறம் 9th வரும்போது தான் அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா கவர்மெண்ட் ஜாபில் கிளியர் பண்ணிட்டாங்க. பிஎட் முடிச்சு 2 வருஷத்தில் கவர்மெண்ட் ஜாப் கிளியர் பண்ணாங்க. என்னோட ஜேர்னி ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஜேர்னியாக வரணும்னா அவங்கள பார்த்து தான் வந்துச்சு. ஆல்சோ இன்னொரு விஷயம், அவங்க அந்த டைமில் கூட மியூசிக் கிளாஸ் ஜாயின் பண்ணி விடுவாங்க, டான்ஸ் கிளாஸ் ஜாயின் பண்ணி விடுவாங்க. அங்கேயும் போய் நான் ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ண மாட்டேன், சும்மா தான் இருப்பேன். கம்ப்ளைண்ட் வரும், கிளாஸை கட் பண்ணி விட்டுருவாங்க. எல்லா கிளாஸும் ஜாயின் பண்ணி விடுவாங்க, அங்கே போய் சும்மா இருப்பேன், கம்ப்ளைண்ட் வரும், ஸ்டாப் ஆயிரும். ஒவ்வொரு கிளாஸாக மறுபடியும் மறுபடியும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஓகே அவளுக்கு இது பிடிக்கலையா வேற பார்ப்போம். டைப் கிளாஸ் ஜாயின் பண்ணி விட்டாங்க. ஸ்போர்ட்ஸ் பிடிக்கும்னு சொன்னேன், ஸ்போர்ட்ஸில் ஜாயின் பண்ணி விட்டாங்க. டிஸ்ட்ரிக்ட் வரைக்கும் என்னை போக விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணாங்கன்னா, சரி உனக்கு எஜுகேஷனும் வருதில்ல, கண்டினியூ பண்ணு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலேஜ் வந்தாச்சு. டிகிரி முடித்த பிறகு யூபிஎஸ்சி ஜாயின் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. ஓகே யூபிஎஸ்சி ஓகே தான் அப்படின்னு என்ன தான் தோணினாலும் என்னோடய ஃப்ரெண்டுகிட்ட இருந்து ஒரு கால் வந்துச்சு. கரெக்டாக செமஸ்டர் முடிஞ்ச அன்னைக்கு என் ஃப்ரெண்டுகிட்ட இருந்து ஒரு கால் வந்துச்சு. நான் குரூப் 1 சுரேஷ் அகாடமியில் படிக்க போகிறேன், நீ வேணா வந்து பேங்கிங் படி, உனக்கு மேக்ஸ் நல்லா வரும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த டைமில் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஓகே நமக்கு ஒரு கம்பெனி இருக்குது, போய் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு தோணிடுச்சு. எங்கள் வீட்டில் என்ன சொன்னாங்கன்னா, யூபிஎஸ்சி ஜாயின் பண்ணுறேன், டெல்லியில் ஜாயின் பண்ணுறேன், சென்னையில் ஜாயின் பண்ணி விடுறேன் சொல்லி பார்த்தாங்க. நான் கேட்கவே இல்லை. அவங்க சொல்கிற டெசிஷனை நான் இன்னைக்கு வரைக்கும் காது கொடுத்து கூட கேட்க மாட்டேன். அதுவே அவங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். பட் இருந்தாலும் எல்லா சைடுமே ஒரு கம்ப்ளைண்ட் வச்சுட்டு வெளியே வருவேன். சும்மா இருக்கிறா, படிக்க மாட்டேங்கிறா, ஸ்போர்ட்ஸ் போனால் கிரவுண்ட்லேயே இருக்கிறா, கிளாஸ்க்கு வர மாட்டேங்கிறா, எப்போ பார்த்தாலும் அவங்க சைடு ஒரு கம்ப்ளைண்ட் போயிட்டே இருக்கும். அவங்கள அதுக்கு நான் ஒரு பழக்கப்படுத்திக்கிட்டே இருந்தேன். எப்படினாலும் இதை தான் சொல்ல போகிறாங்க அந்த ரேஞ்சில் தான் வச்சுருந்தேன்.
அப்புறம் காலேஜ் வரும்போதுமே ஃபஸ்ட் இயர் பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் எடுத்தேன். அந்த இயர் முடிஞ்சதுக்கப்புறம் எங்கள் அம்மா கிட்ட போய் எனக்கு ஃபிசிக்ஸ் வேண்டாம் மேக்ஸ் வேணும்னு கேட்டேன். ஒரு இயர் வேஸ்ட் ஆகிடுச்சு. இருந்தாலும் சரி உனக்கு மேக்ஸ் தான் பிடிக்கும், ஓகே நீ மேக்ஸ் ஜாயின் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பிடிச்சி பிஎஸ்சி மேக்ஸ் பிடிச்சி ஜாயின் பண்ணி விட்டாங்க. முடித்த பிறகுமே எங்கள் வீட்டில் எல்லாருமே சொன்னாங்க, எங்கள் அம்மா பிஹெச்டி வரைக்கும் முடித்தாங்க, இப்போ லாஸ்ட் இயர் தான் டிகிரியே வாங்கினாங்க, அப்போ நீயும் நிறைய டிகிரி படிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அம்மா வந்து கடைசி வரைக்கும் சரி அவளுக்கு பிடிச்சிருக்கு அவள் அதை பண்ணட்டும் அப்படின்னு விட்டுட்டாங்க. 2 இயர்ஸ் டைம் கொடுத்தாங்க. இந்த 2 இயர்ஸ் இன்னையோட முடியுது. இன்னைக்கு நான் அந்த சக்ஸஸ் மீட்டில் இருக்கிறேன். அதுவே எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் தான். எங்கள் அம்மா ஸ்டேஜுக்கு கூப்பிடணும்னு ஆசைப்படுறேன்.
செல்வி ஆஷிகா அவர்களின் பெற்றோரை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
இது மட்டும் இல்லை, வீட்டில் இருந்தே எங்கள் அம்மாவை தவிர்த்து இதை விட ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ண ஒரு பர்சன் இருக்காங்க, என் பாட்டி. அம்மா ஒர்க் போயிடுவாங்க, தம்பிங்க ஸ்கூல் போயிடுவாங்க, வீட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க, பாட்டி தான் இருப்பாங்க. அம்மா காலைல ஸ்கூல் போயிடுவாங்க, நாங்கள் வீட்டில் இருந்தோம்னா லஞ்ச் ப்ரொவைட் பண்ணுறது பாட்டி தான், எல்லா வேலையும் செய்கிறது பாட்டி தான். அதனால இவங்களை விட கூட கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணது என் பாட்டி தான். இன்னொரு சைடு சரி இங்கே வந்து ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ண பிறகு சும்மா இருக்கலாமா? அதுவும் இல்லை. 3 months கோர்ஸில் 1 month ஒழுங்காக கிளாஸ் வந்தேன். ராஜா சார் கிளாஸ் வர்றதை ஸ்டாப் பண்ணோன்னே நானும் லீவ் போட்டாச்சு. 1 month leave போட்டு வந்து பார்த்தா அரித்மெட்டிக் எல்லாம் முடிச்சுட்டாங்க, டெஸ்ட் பேட்சுக்கு அனுப்பி விட்டுட்டாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. என்ன நமக்கு எப்படினாலும் ஒன்றும் புரிய போகிறதில்லன்னு ரூம்லேயே 3 months இருந்தேன். 4 ப்ரிலிம்ஸ் எழுதினேன், 4மே கிளியர் ஆகலை. நவம்பர் கிளம்பி வீட்டுக்கு போயிட்டேன். போயிட்டு மறுபடியும் இந்த ஜூன் வந்தேன். rrb எழுதினேன், ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆச்சு. அடுத்தது மெயின்ஸ் எழுதினேன், மெயின்ஸும் கிளியர் ஆச்சு. மறுபடியும் எங்கே கிடைக்க போகுதுன்னு ஊருக்கு போயிட்டேன். இந்த இடையில எங்கள் அம்மா என்னை பிஎட் வேற படிக்க வச்சாங்க. இப்போ செகண்ட் இயர் போயிட்டு இருக்குது. பிஎடுக்கான எல்லா ஒர்க்ஸும் பண்ணது எங்கள் அம்மா தான். நான் ஒரு வேலை கூட பண்ணலை. இருக்கக்கூடிய 21 ரெக்கார்டையும் உட்காந்துருந்து நைட்டு ஃபுல்லாக எழுதிட்டு காலையில் ஸ்கூல் போவாங்க, மறுபடியும் நைட்டு ஃபுல்லாக இருந்து ரெக்கார்டு எழுதுவாங்க. என்னோட வேலைக்கு ஸ்ட்ரகிள் பண்ண பர்சன் எங்கள் அம்மா மட்டும்தான், வேறு யாருமே இல்லை. இங்கே வந்த பிறகும் அதான் ஜூலைக்கு அப்புறம் rrb கிளியர் பண்ண டைம் இன்டர்வியூ வந்தேன். அதுக்கப்புறம் தான் நான் ராஜா சார்ட்ட பேசுகிற சான்ஸ் எனக்கு கிடச்சிது. அது வரைக்கும் நான் ராஜா சார்ட்ட பேசினதே கிடையாது. ராஜா சார்ட்ட பேசின பிறகு தான் சரி நீ ஸ்டாஃப் ஆகு அப்படின்னு சொல்லி ஒரு சான்ஸ் கொடுத்தாங்க. அந்த சான்ஸை எனக்கு கொடுப்பாங்க நான் என் லைஃப்பில் இன்னைக்கு வரைக்கும் நினச்சதில்லை. சுரேஷ் அகாடமியில் ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணுற ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைக்கும் நான் இன்னைக்கு வரைக்கும் நினச்சதும் கிடையாது. ஸ்டாஃப் ஆக்குனாங்க, பேனலில் இருத்துனாங்க. ஜிடிக்கு நான் உட்காந்து ரிவ்யூ சொல்லுவேன், ஜிஇக்கும் நான் உட்காந்து ரிவ்யூ சொல்லுவேன். இன்டர்வியூ பேனலில் ராஜா சாரோட சேரில் உட்காந்துருந்து இன்டர்வியூ எடுத்திருக்கேன். என்ன ஸ்கோர் போட வச்சுருக்காங்க, என்ன ஸ்டாஃப் ஆக்கியிருக்காங்க. மாதம் மாதம் லீவ் போட்டு என்னை ஒரு நாள் கூட லீவ் போட வைக்காம 2 மாதம் இங்கே இருத்துனாங்க.
அதை விட ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் என் லைஃப்பில் எதுவுமே கிடையாது. இந்த இன்ஸ்டிடியூட்டில் ஒரு வாரம் கூட நான் லீவ் போடாமல் இருந்தது கிடையாது. சாட்டர்டே வீட்டுக்கு போயிடுவேன், வெனஸ்டே வீட்டுக்கு போயிடுவேன், 2 நாள் லீவ் கிடைச்சாலும் ஊருக்கு போயிடுவேன். ஃபஸ்ட்டு டைமாக நியூ இயருக்கு வீட்டில் இல்லாத ஒரே நாள் இந்த வருஷம்தான். நியூ இயருக்கு ஊருக்கு போகலை, பொங்கலுக்கும் ஊருக்கு போகலை, இங்கே தான் இருந்தேன். ராஜா சார் என்னை ஸ்டாஃப் ஆக்கலைன்னா நான் இங்கே உட்காந்துருந்து படிச்சிருக்கவும் மாட்டேன், இந்த லெவலுக்கு நான் வந்திருக்கவும் மாட்டேன். ராஜா சாரையும் ஸ்டேஜுக்கு கூப்பிடணும்னு ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக வேலை கிடைச்சி சேலரி வந்தால் சாருக்கு பெருசாக ஏதாவது ஒன்று கண்டிப்பாக செய்வேன், 100% ஷியோர். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். என்னை இப்படி ஒரு மேடையில் இவ்வளவு சின்ன வயசில் கொண்டு ஏற்றுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவள் நல்லா படிக்கிற பொண்ணு தான், ஆனால் இவ்வளோ சீக்கிரமாக அச்சீவ் பண்ணுவாங்கிறத நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னு சொன்னால் அவளுக்கு 22 வயசு தான் ஆகுது. எப்படியும் வேலைக்கு சேர்ந்துருவா, அவளால் முடியும். அதுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தது நம்ம ராஜா சார் தான். இந்த 41 பேரையும் ஒரு சாதனையாளர்களாக உருவாக்கி பெரிய சாதனையாளராக உட்கார்ந்துருக்கிறது நம்ம ராஜா சார். அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்து நம்முடைய இந்த சுரேஷ் IAS அகாடமியினுடைய நிறுவனரான சுகேஷ் சார் அவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
இன்னும் ஒரே ஒரு விஷயம் ஆட் பண்ணிக்கிறேன். இன்டர்வியூ பேனல் வந்ததுக்கப்புறம் எனக்கு ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி சரியில்லைன்னு ஹாஸ்டல் ரெக்கமெண்டேஷன்லேருந்து எல்லாமே பண்ணது ராஜா சார் தான். அந்த ஹாஸ்டலில் இருந்திருந்தால் 25 மினிட்ஸ் ட்ராவல் பண்ணி போயிட்டு போயிட்டு வந்திருக்கணும். ஸ்டடி ஹாலில் இருந்து யூட்டிலைஸ் பண்ணியிருக்க மாட்டேன். இங்கே ஜாயின் பண்ணதுக்கப்புறம் தான் லேபுக்குள்ளேயே நான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி லேப் பக்கமும் போனது கிடையாது, ஸ்டடி ஹாலும் அவ்வளோ யூட்டிலைஸ் பண்ணதே கிடையாது. அலாங் வித் this, இந்த புது ஹாஸ்டல் வந்ததுக்கப்புறம் எனக்கு கிடைச்ச சர்க்கிள் ரொம்ப பெரிய சர்க்கிள். இங்கே அவங்கள மென்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஹரிணி, கலா, நவீனா, சிவா எல்லாருமே எனக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. ஆல்சோ காலேஜ் டைமில் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ண பெர்ஷியாவே இப்போ இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸையும் இங்கே கூப்பிடணும்னு ஆசைப்பட்றேன்.
செல்வி ஆஷிகா அவர்களின் நண்பர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
இவங்க 3 பேரும் இல்லைன்னா எனக்கு இந்த வேலை எடுத்திருக்க முடியாது. இன்டர்வியூ டைமில் அவங்களுக்கு தூக்கம் வந்தாலும் லைட்டை போட்டு வச்சுட்டு 12 o'clock வரைக்கும் இருப்பாங்க. நான் துணியை வாஷ் பண்ணி காய போடலைன்னா எனக்காக அவங்க காய போடுவாங்க. அவங்க என் ட்ரெஸ்ஸை எடுத்து மடித்து வைப்பாங்க. நான் பெட்டை அப்படியே போட்டு வந்துடுவேன், என் பெட்டை எடுத்து மடித்து வைப்பாங்க. எல்லா ஹாஸ்டல்லையும் எல்லாரும் இதை கண்டிப்பாக செய்ய மாட்டாங்க. டிஃபன் சாப்பிடுவேன், பாக்ஸை வச்சுட்டு போயிடுவாங்க, வாஷ் பண்ணி போடுவாங்க. இப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு கிடைக்கலனா என்னோட டைம் கண்டிப்பாக யூட்டிலைஸ் ஆகிருக்காது. எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும், அவங்க எவ்வளோ டென்ஷனாக இருந்தாலும் எனக்காக கண்டிப்பாக ஒரு டைம் ஒதுக்குவாங்க. அதனால் இவங்க இல்லைன்னா எனக்கு இதை அச்சீவ் பண்ணியிருக்க முடியாது. Thank you. எங்கள் வீட்டில் இன்னொரு 2 பேர் இருக்காங்க, என் 2 தம்பிங்க. அவங்க 2 பேரும் வந்து எனக்கு டைரெக்டாக சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. பட் ஸ்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சைடில் கேட்பான், எப்போ வீட்டுக்கு வருவேன், என்ன பண்ணுவேன். நான் இங்கே இருப்பேன், அவங்க ஃபேமிலியோட எங்கேயோ வெளியே போவான். அப்போ எங்கள் அம்மா கிட்ட சொல்லுவான், அக்காவுக்கு இது வாங்கி கொடுக்கணும், அக்கா இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வரணும். நான் ஏதாவது போகாத இடத்துக்கு அவங்க போயிட்டாங்கன்னா அக்காவும் இங்கே இருந்தால் நல்லா இருந்திருக்கும் கண்டிப்பாக சொல்லுவான். நான் ஊருக்கு வந்தால் என்னை மிஸ் பண்ணுற மாதிரி காட்டிக்க மாட்டான். ஆனால் நான் எப்போ வேணும் எங்கள் வீட்டில் ஈகராக வெயிட் பண்ணுறது எங்கள் அம்மாவோட அதிகமாக அந்த 2 பேர் தான். ஸோ அவங்க 2 பேரும் இங்கே கூப்பிடணும்னு ஆசைப்பட்றேன். இவங்க 2 பேர் தான், கோகுல், ராகுல், 2 பேரும் twins. Thank you.
Suresh IAS Academy, வெற்றியின் முகவரி.
முகவரி.